எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 47 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக், கிட்னாப், கடத்தி வச்சுருக்காங்க உங்களை அப்படின்னா பெண்களுக்காக இது ஒரு Awareness video ங்க. தயவு செய்து நீங்கள் 112 ஆப், இந்தியா ஆப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் வந்திருக்கு, அதை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. இது மூலிமா நீங்கள் போலீஸ்க்கு தகவல் சொல்லிடலாம். 100க்கு கால் பண்ணுங்கள், ஹெல்ப்புக்கு ஏதாவது எழுதி போடுங்க, கையில் வந்து ஸ்ப்ரே வச்சுக்கோங்க, மிளகாத்தூள் வச்சுக்கோங்க, பச்சை மிளகா வச்சுக்கோங்க, சில்லி சில்லி இருக்கு இல்லையா அதெல்லாம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து ஏன் மணல் கூட வச்சுக்கோங்க, அதை கூட ஒரு பேப்பரில் மடித்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சு, உங்களை வந்து ஏதாவது ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் உங்களை கடத்தி வச்சுருக்காங்கன்னா, நீங்கள் தப்பிக்கணும்னா, உங்களை கட்டி போட்டுட்டாங்கன்னா இந்த ஆயுதம் ஏதாவது ஒன்றாவது நீங்கள் வச்சுக்கணும். மணல் அப்படியே கண்ணில் தூவி விட்டுட்டு நீங்கள் எஸ்ஐ வந்துடலாம். பவுட்ரு அப்படியே கண்ணில் தூவி விட்டுட்டு அப்படியே எஸ்ஐ வந்துடலாம். விபூதி அப்படியே கண்ணில் தூவி விட்டுட்டு நீங்கள் எஸ்ஐ வந்துடலாம். கராத்தா கற்று வச்சிங்க. இந்த இடத்துல நீங்கள் ஒரு அடி அடித்தாலும் சரியாக போச்சு, சரிங்களா? அதே போல் வந்து நிறைய விஷயம் நம்ம லேர்ன் பண்ணி வச்சுக்கணுங்க. ஆமாம், உங்களை தாக்க வந்திருந்தாங்கன்னா நீங்கள் தடுத்து பாருங்கள். முடியலன்னா நீங்கள் ஹெல்ப்புக்குன்னு யார்கிட்டயாவது எழுதி போட்டுருங்க. இம்மிடியட்டாக நீங்கள் ஒரு இன்ஃபர்மேஷன், அதாவது யாராவது உங்களுக்கு நம்பிக்கையான ஆள், அவங்க நம்பர், கான்டாக்ட் நம்பரை ரிஜிஸ்டர் பண்ணி வைங்க. நிறைய ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் நிறைய வந்திருக்கு, அது மூலியமாகவும் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணலாம். ஒரு வீடியோவாவது வந்து போஸ்ட் பண்ணிடலாம். வாட்ஸ்அப்பில் யாருக்காவது share பண்ணுங்கள். இக்கட்டான சூழ்நிலையில் உங்கள் கையில் மொபைல் இருந்துச்சுன்னா உடனே ஒரு video கால் பண்ணி இந்த இடத்துல இருக்கிறேன்னு ஒரு தகவலை சொல்லி அப்படியே share பண்ணி விட்டுருங்க. அவங்களுக்கு அதை பார்த்துட்டு அவங்கள வந்து காப்பாற்றுறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை தாக்குறாங்கன்னா நீங்கள் ஒரு அடியாவது தாக்கிட்டு தப்பிக்க முயன்று வெளியில் வாங்க. தயவு செய்து அடி வாங்கி நீங்கள் இறந்து போயிடாதீங்க. இதெல்லாம் ஒரு Awareness, பெண்களுக்காக ஒரு Awareness video தான். கோவை சம்பவம் வந்து எல்லாம் உலுக்கிடுச்சு நம்மளை. இந்த பெண்கள், அதாவது அவங்க அம்மா அப்பா எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க. பெண் சுதந்திரம்னு ஏதாவது ஒன்று இருக்குங்களா? பார்த்துக்குங்க. ஒரு ஆளுக்கு நடந்தாலும் அது சோகம்தான், அதை வந்து சொல்ல முடியாது. சேடான ஒரு நியூஸ் இருந்தாலும் விழிப்புணர்வுக்காக நம்ம வந்து பேசப்பட்டு தான் ஆகணும் இல்லைங்களா? சில விஷயத்தெல்லாம் வந்து இந்த லைவ் லொக்கேஷன் இதெல்லாம் எப்படி share பண்ணுறது எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இம்மிடியேட்டாக மொபைல்லே வந்து இப்போ இந்த வாட்சிலே வாட்ஸ்அப் கால்லாம் இருக்குது, அந்த வாட்செல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க உங்களுடைய சேஃப்டிக்கு. சென்ட்டு பாட்டில் வச்சுக்கோங்க, ஸ்ப்ரே வச்சுக்கோங்க.
சீப்பு கூட வச்சுக்கிங்க, சீப்பு இருக்குல்ல, இதை கூட வச்சு நீங்கள் அப்படியே ஒரு இது பண்ணிட்டு நீங்கள் தடுத்துட்டு வெளில வந்துடலாம். ஓடி வாங்க, ரன்னிங் ரேஸ் மாதிரி ஓடி வாங்க, அதுலேயும் தப்பிச்சு வெளில வாங்க. பொதுவான இடத்துக்கு வந்துடுங்க. எங்கேயாவது நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா பொதுவான இடத்துக்கு வந்துடுங்க. என்னென்ன என்னென்ன பண்ண முடியுமோ தப்பிச்சு வெளியில் வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். முதல்ல 100க்கு கால் பண்ணிவிடுங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் 112 இந்தியா ஆப், இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. SOS காவலன் ஆப், இந்த ஆப்பையும் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. 3 ஷேக் பண்ணிங்கனாலே போதும், உடனே அலர்ட் மெசேஜ் வந்துடும். எந்த மாவட்டத்துக்கு எந்த ஏரியாவுக்கு போகணுமோ போயிடும். அவங்க வந்து ஃபாலோ பண்ணி உங்களை வந்து பிடிக்கிற வரைக்கும் நீங்கள் அவங்கள்ட்டேருந்து பாதுகாப்பாக தப்பிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை ட்ரை பண்ணி நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கணும். நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கணும் இந்த சொசைட்டியில், இந்த சமுதாயத்தில். சரிங்களா? உங்களை நீங்கள் தான் பாதுகாக்கணும். ஒரு இடம் போகிறீங்கன்னா வீட்டில் இருக்கவங்கள்ட்ட சொல்லிட்டு போங்க, நம்பிக்கையான ஆள்கிட்ட சொல்லிட்டு போங்க, தப்பு கிடையாதுங்க. சரிங்களா? நீங்கள் எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு தகவல் சொல்லுங்கள். லைவ் லொக்கேஷன் அது இதுன்ட்டு நிறைய ஆப்லாம் இருக்குது, அதை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க, share பண்ணி வச்சுக்கோங்க. திடீர்னு ஒரு நம்பர் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சுன்னா அவங்க எங்கே இருக்காங்கன்றதை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்லாம் வந்துருக்குது, அதெல்லாம் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. அதெல்லாம் ஒன்று ஒன்றும் நம்ம லேர்ன் பண்ணி கேதர் பண்ணி வச்சுக்கணும் ஒவ்வொரு விஷயத்தையும். சரிங்களா? லைஃப்பில் பெண்களுக்கு பாதுகாப்பு நமக்கு வந்து பல பேர் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இல்லை தான் பாதுகாப்பு, என்ன பண்ண முடியும்? பாதுகாப்பாக இருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. உன்னை பற்றி யோசி, திங்க போட்டு வருசல் உங்கள் கையில் தான் இருக்குது. சரிங்களா? உங்களை பாதுகாக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. எந்த மாதிரி சுச்சுவேஷனில் எப்படி தப்பிச்சு வெளில வர்றது, இதை தான் நீங்கள் பார்க்கணும். தயவுசெய்து யாரையும் நம்பாதீங்க. எல்லாம் வந்து மோசமாக ஏமாற்றிட்டுருக்காங்க இந்த காலகட்டத்தில். நம்பி நம்பி ஏமாந்துட்டுருக்கோம். ஒவ்வொரு விஷயத்தையும் தைரியமாக நேர்மையாக நின்று போராடுங்க, உண்மையை சொல்லுங்கள், கவலைப்படாதீங்க. கடவுள் உங்களுக்கு துணை இருப்பார். அதுக்கும் மீறி ஏதாவது சம்பவம் நடந்ததுன்னா அந்த ரெக்கார்டாவது போட்டுட்டு போங்க. இந்த யாருக்காவது தெரியணும் இல்லையா, நீங்கள் எதனால் இறந்தீங்க அப்படின்றது ஒரு தெரியணும் இல்லையா? இந்த ரிதன்யா கேஸ் திருப்பூரில் பார்த்தீங்களா, அவங்க வாய்ஸ் ரெக்கார்டு போடலன்னா நமக்கு தெரியுமா? உங்களை நீங்கள் தான் பாதுகாத்துக்கணும்.
ரொம்ப ஜாக்கிரதையாக உஷாராக இருங்க. இந்த உலகத்தில் வாழ்கிறதே ஒரு போராட்டமாக இருக்குது. நம்ம பாதுகாப்பு அதை விட போராட்டமாக இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி தைரியத்தை வளர்த்துக்கிட்டு நீங்கள் உங்களை நீங்களே பாதுகாத்துக்கணும். அதுக்கு என்னென்ன வழியோ அதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மோஸ்ட் ஆஃப் யாரும் நம்பாதீங்க. இது உங்கள் பேரண்ட்ஸ், ரிலேஷன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இன்டிமேஷன் கொடுத்துட்டு போங்க. ஒரு இடம் போகிறீங்கன்னா இப்போ மொபைல் சார்ஜ் இல்லையோ சுவிட்ச் ஆஃப் ஆகிற நிலமை இருந்தாலும் யார்கிட்டயாவது வாங்கி கால் பண்ணி இந்த இடத்துல இருக்கேன்னா சொல்லிவிடுங்க. இன்றைக்கெலாம் வந்து டிசிஷன் எடுக்கிறது அவங்க கையிலே இருக்குது. அவங்கள மீறி பேரண்ட்ஸ் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் ஓப்பனாக வந்து இவங்கள தான் நான் வந்து இது பண்ணுறேன்னு நீங்கள் சொல்லலாம், தப்பு கிடையாது. பின்னாடி நீங்கள் பாதிக்கப்படுறது ரொம்ப கஷ்டம். முன்கூட்டியே உஷாராக இருந்து எல்லா தகவலையும் share பண்ணிவிடுங்க. இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் கிளாட், மகிழ்ச்சி. Bye bye, see you later guys. உங்கள் சுகன்யா.